நண்பர்களே, ஒரு மனிதனின் வாழ்க்கை அவன் சம்பாதிக்கும் பணியால் மட்டும் தீர்மானிக்கப்படுகிறதா, அல்லது அவன் யாருடன் பழகுகிறான், யாருடைய வீட்டில் சாப்பிடுகிறான், எப்படிப்பட்ட உணவை உட்கொள்கிறான் என்பதாலும் தீர்மானிக்கப்படுகிறதா? கருட புராணம் இதற்கு மிக தெளிவாக பதிலை சொல்கிறது. இன்று இந்த வீடியோல கருட புராணம் என்ன சொல்லுது, யாருடைய வீட்டுல சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையும் ஆன்மீகமாகவும் வாழ்க்கை நடைமுறையாகவும் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ முழுவதும் பார்க்காமல் விட்டீங்கன்னா நீங்க அறியாம செய்து கொண்டிருக்கும் ஒரு தவறு உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி இழுத்து கொண்டிருக்கலாம். கருட புராணம் என்பது மகாபுராணங்கள்ல ஒன்று. பொதுவா இறந்த பிறகு கருட புராணம் படிப்பார்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, கருட புராணம் இறப்புக்காக மட்டும் இல்ல, வாழும் போதே எப்படி வாழ வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுக்குது. இதுல கர்மா, பாவ புண்ணியம், தர்மம் அதர்மம், மறுபிறவி, மோட்சம், உணவு ஒழுக்கம் எல்லாமே விரிவா சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்தின்படி உணவு என்பது வயிற்று நிரப்புவது மட்டுமல்ல, அது மனதை, புத்தியை, செயல்களை, கர்மாவை பாதிக்கும் சக்தி கொண்டது. உணவு ஏன் முக்கியம்னா, ஆன்மீக நூல்கள் சொல்வது என்னன்னா, நீ என்ன சாப்பிடுகிறாயோ அதுவே நீ எந்த வீட்டுல சமைக்கப்படும் உணவு, எந்த மனநிலையுடன் தயாரிக்கப்படுது, எந்த வாழ்க்கை முறையுடன் வாழும் மனிதர்களால் சமைக்கப்படுது என்பது ரொம்ப முக்கியம். அதனாலதான் கருட புராணம் சில வீடுகளில் சாப்பிட வேணாம்னு சொல்லி எச்சரிக்குது. குற்றவாளியின் வீடு. கருட புராணம் கூறுவது என்னன்னா, ஒரு நபர் சமூகத்திற்கு எதிரான குற்றம் செய்தவர், நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர், அவருடைய வீட்டுல சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டின் உணவுல அந்த மனிதனுடைய பாவ கர்மத்தின் அதிர்வு இருக்கும். அவ்வாறு சாப்பிடும்போது மன அமைதி கெடும், தேவையற்ற பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில தடைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கருட புராணம் எச்சரிக்குது. கடவுளை நிந்திப்பவர் வீடு பார்த்தோம்னா, எந்த மதமா இருந்தாலும் கடவுளை இழிவுபடுத்துவது, அதர்மத்தை பெருமையாக பேசுவது இவை ஆன்மீக ரீதியில மிகப்பெரிய குற்றம். அப்படிப்பட்ட நபர்கள் வீட்டுல சாப்பிடுவது பாவத்தின் பங்கு சேரும், நல்ல பெயர் கெடும், மனதில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் என்று கருட புராணம் கூறுது. நோயாளி மற்றும் வட்டி வசூலிப்பவர் வீடு. நோயாளி இருக்கும் வீடு, நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர் இருக்கும் வீடு, உடல் நோய் மட்டுமல்ல மன அழுத்தம், எதிர்மறை ஆற்றலும் அந்த வீட்டில் அதிகமாக இருக்கும். அங்கு அடிக்கடி சாப்பிடுவது உடல் சோர்வு, நோய் பாதிப்பு, மனச்சோர்வு விளைவுகளை தரும். அதிக வட்டி வசூலிப்பவர். மற்றவர்களிடம் கஷ்டத்தை பயன்படுத்தி அதிக வட்டி, மோசடி, சுரண்டல் செய்யும் நபர்களின் வீட்டில் சாப்பிடுவது பண இழப்பு, கடன் சிக்கல், வாழ்க்கை வீழ்ச்சி என்று கருட புராணம் எச்சரிக்கிறது. பொய் புரணி பேசுபவர்கள். புரணி பேசுபவர்கள் பிறரின் வாழ்க்கையை கெடுத்து அதில் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர் வீட்டில் சாப்பிடுவது உறவுகளில் விரிசல், நண்பர்களுடைய விலகல், மன அமைதி இழப்பு என்று கர்ம ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தும். போதைப்பொருள் வியாபாரம் குடும்பங்களை அழிக்கும், சமுதாயத்தை சிதைக்கும் மிகப்பெரிய பாவம். அவர்கள் வீட்டில் சாப்பிடுவது உடல் ஆரோக்கிய பாதிப்பு, செல்வ நஷ்டம், வாழ்க்கையில் அமைதி இல்லாமை என்று கருட புராணம் கூறுகிறது. இதன் உண்மையான அர்த்தம் கருட புராணம் சொல்வது எல்லாரையும் வெறுக்க வேண்டாம் என்பதல்ல, யாரின் வாழ்க்கை முறை, யாரின் எண்ணம், யாரின் செயல்கள் உங்களை பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்கான எச்சரிக்கை தான். இந்த வீடியோல கூறப்பட்ட புராண கூறப்பட்ட தகவல்கள் கருட புராணம் பாரம்பரிய ஆன்மீக நம்பிக்கைகள் அடிப்படையில் மட்டுமே. இதை யாரையும் புண்படுத்தவோ அல்லது இழிவுபடுத்த நோக்கமோ அல்ல. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் செய்யுங்க, இல்லை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்துங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள்.
இன்னும் இது போன்ற வீடியோக்களுக்காக நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Thank you for வாட்சிங் my channel.